வணக்கம் நண்பர்களே, டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நிஃப்டி ஒரு அருமையான புல்லிஷு, ஒரு நூற்றி நாற்பது பாயிண்ட் நல்ல ஒரு அருமையான இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கேண்டில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சைடு வேல தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் டவுன் சைடில் வந்து நமக்கு வாங்குறதுக்கு சான்ஸ் கொடுக்கணும், இல்லை மேலே போயிட்டு பிரேக் அவுட் ஆகி நமக்கு வாங்கி வச்சிருக்க ஸ்டாக்குக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட்டை கொடுத்து ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துச்சுன்னா நம்ம விற்க பார்க்கலாம். அதுவும் இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை வந்து மேலே ஏற்றுறாங்க, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கு கீழே இறக்குறாங்க. இப்படி சைடு வேல தான் இருக்குது. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் நான் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான நம்ம வாட்ச்லிஸ்ட்டில் வச்சிருக்க நிறைய கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கிடைச்சிருக்கு. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு புல்லிஷ் மூமெண்டம். நிஃப்டி நூற்றி நாற்பது பாயிண்ட்டு எல்லாமே இன்றைக்கி எல்லா இண்டெக்ஸுமே மீடியா, ஆயில் அண்ட் கேஸ் தவிர பாக்கி எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஸ்மால் கேப்பு நல்ல ஒரு அருமையான இன்றைக்கி ஒரு பெர்ஃபார்மன்ஸு. நல்ல எல்லா ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல க்ரீன் கேண்டில் இன்றைக்கி. நேற்று முதல் நாள் ஒரு க்ரீன் கேண்டில், அப்புறம் ரெட் கேண்டில், இன்றைக்கி க்ரீன் கேண்டில். நேற்றே நான் சொல்லியிருந்தேன், இங்கே பாருங்கள் இந்த கேண்டிலில் பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் வந்து அதிகமாக இருக்கான்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், இங்கே வரைக்கும் போயிட்டு கீழே நல்லா வந்து செல் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த கேண்டிலில் பாருங்கள், கீழே இது வரைக்கும் பை, இது வரைக்கும் செல்லிங் செல்லிங் வந்து பையர்ஸ் அதிகமாக இருக்காங்க, பை பண்ணி மேலே முடிச்சிருக்காங்க. சைடு வேல தான் இருக்குது. இது இங்கேருந்து மேலே போணுச்சுன்னா நமக்கு நம்ம வாங்கி வச்சிருக்க ஸ்மால் கேப் ஸ்டாக்னா ஓரளவுக்கு நல்லா மூவ்மெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஹோல்டு பண்ணுது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே ஹோல்ட் ஆகுது இந்த ஏரியாவில் ஸ்மால் கேப்பில். அதே மாதிரி மிட் கேப்பும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு புல்லிஷ் மூமெண்டம். அது பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆகியிருக்கு, ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹையில். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த லெவலில் தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் ஒரு முக்கியமான ஒரு செல்லிங் ஜோன், அதை சப்போர்ட் போட்டிருக்கோம், அதுக்குள்ளே தான் க்ளோசிங் கரெக்டாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. வாங்க, நிறைய நியூஸ் இருக்குது, முக்கியமான நியூஸ். அதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக நிறைய டெக்னிக்கல் ஸ்டாக்கை பற்றி டெக்னிக்கல் ஸ்டாக்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப கவலையில் இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சான்ஸை விட்டுட்டோமோ சக்தி பம்பில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்போவுமே சான்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நமக்கு தெரியாது இந்த ஸ்டாக்குக்கு வந்து இன்றைக்கி ஆர்டர் கிடைக்கும், மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டாக்கை பாருங்கள், எங்கேருந்து நான்லாம் இன்னமும் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் மேலே டவுனில் தான் இருக்கேன். இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுலேருந்து நீங்கள் வந்து பாருங்கள், கண்டினியூவாக வந்து ஆவரேஜ் ஆவரேஜ் பண்ணி எல்லாருமே வந்து டயர்டாக இருப்போம். எல்லாருக்குமே தெரியும் இந்த ஸ்டாக்கை பற்றி, யாரும் தெரியாத ஆள் கிடையாது. இங்கே பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள், அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே. நான் கூட நினச்சேன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று கேண்டிலோட பார்த்தீங்கன்னா ரெட் கேண்டில் ரெட் கேண்டில் தான். இன்றைக்கி சடனாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் பார்க்கலாம். ஒரு ஆர்டர் கிடைச்சனால இன்றைக்கி இது நல்ல ஒரு அருமையான வால்யூமு. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இங்கே வருமா கீழே வருமா இல்லை ஒரு சைடு வேல போகுமான்னு தெரியல. அதனால் சான்ஸ் விட்டுட்டேன்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. மார்க்கெட்டில் இன்னமும் நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோவில் தான் இருக்குது, சான்ஸ் நிறையா இருக்குது. அதனால் அதை வாங்க, விரட்டி பிடிச்சி ஏறின ஸ்டாக்கை வாங்காதீங்க. இந்த ஸ்டாக்லுமே இன்னும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. நாளைக்கு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சைடு வேல தான் போவோம். இது ஒரு முக்கியமான ஒரு ரெசிடென்சியில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோசிங் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் நிறைய நியூஸ் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்சிஸில் உள்ள ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா NBCC. NBCC க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பத்தொம்போது கோடி ஆர்டர் கிடைச்சிருக்கு. நல்ல அருமையான ஒரு ஆர்டரு. NBCC க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதனால் நோட் பண்ணி வைங்க. நம்ம எதுக்கு ஆர்டர் கிடைக்கிற கம்பெனி எல்லாமே வந்து இங்கே எடுத்து வந்து நமக்கு சொல்கிறோம்னா, ஒரு கம்பெனிக்கு ஆர்டர் கிடைச்சதா அந்த கம்பெனி வந்து க்ரோ ஆகும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டினியூவாக மிட் கேப், ஸ்மால் கேப்லேருந்து மிட் கேப் ஆகும், மிட் கேப்லேருந்து லார்ஜ் கேப் ஆகும். நல்ல ரிசல்ட்டும் கொடுத்தாங்கன்னா ஸ்டாக் நல்ல ஒரு மூமெண்டம் கொடுக்கும். அதனால தான் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு ஆர்டர் கிடைக்கிற கம்பெனி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறோம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. NBCC யில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சான்ஸ் இல்லைங்க. இங்கே பார்த்தா தெரியும், ஒரு முக்கியமான ஒரு சேனலை வந்து பிரேக் அவுட் பண்ணி டவுனில் தான் வந்துட்டு இருக்கு. இன்னும் கூட கீழே வரணும். கீழே வந்தால் தான் நமக்கு சான்ஸு. இப்போ அவசரப்பட்டு யாரும் என்ட்ரு ஆயிடும்னா அதுக்கப்புறம் நம்ம ஆவரேஜ் பண்ண முடியாது. அதனால் இன்னும் கொஞ்சம் கீழே வரட்டும். அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் Oswal Pump ஒரு அருமையான ஒரு பம்பு கம்பெனி. இன்றைக்கி பம்பு கம்பெனி எல்லாமே இன்றைக்கி பறந்துருக்குங்க. இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்டு கேட்டுக்கிட்டே இருந்தார், வாங்கலாமா வாங்கலாமா டவுன் ட்ரெண்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் வாங்கிட்டார். அவர் லக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ். இன்றைக்கி இந்த ஸ்டாக் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கண்டினியூ வந்து ஃபாலு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச இது ஐபிஓ வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் நல்ல கண்டினியூவாக டவுனு. இன்றைக்கி என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் நல்ல ஒரு அப்மோ ஆர்டர் கிடைச்சனால நல்ல ஒரு முக்கியமான சப்போர்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணியிருக்கு கண்டினியூ ஆகாமல். அதாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஸ்டாக் வந்து நம்ம மாதிரிக்கா கண்டினியூவாக வந்து ஃபாலோ ஆகும்போது வாங்கக்கூடாது. இந்த மாதிரிக்கே ஹோல்டு பண்ணும். ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று நிதானமாக அப்படியே ஹோல்டு பண்ணும். பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு மூணு நாள் முடிச்சு இன்றைக்கி நாலா நாள் ஒரு ஆர்டர் கிடைக்கவும் ஒரு குட் நியூஸ் வரவும் டக்குன்னு மேலே போகுது. எதுக்கு எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஆர்டர் கிடைக்கிற கம்பெனி நம்ம வந்து வாங்கி வச்சிருந்தோம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் இந்த மாதிரி ஆர்டர் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அப் டவுன் இருக்கும். அப்போ நமக்கு வந்து ஈஸியாக ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்ல வரேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் பவர். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாசிஷில் உள்ள ஸ்டாக்குங்க. கண்டினியூ ஆர்டர் கிடைச்சிக்கிட்டே இருக்குது இந்த ஸ்டாக்குக்கும். அதனால் நோட் பண்ணி வைங்க இந்த ஸ்டாக்கையும். நம்ம நிறைய தடவை இந்த ஸ்டாக்கை பற்றி பேசியிருக்கோம் நம்ம வீடியோவில். இதை நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாடா பவர். டாடா பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆர்டர் கிடைச்சிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடிக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஆர்டர் டாடா பவருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேதாந்தா. வேதாந்தா பார்த்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹையில் தான் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிட்டராக இருக்காங்க ஒரு இதில் பிஜிஎல் பிளாக்ல. ஒரு குட் நியூஸ் இது. இது ஒரு வேதாந்தாவுக்கு. பார்ப்போம், நல்ல ஒரு டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக்கு நமக்கு சான்ஸ் கொடுக்கவே இல்லை. நான் வாங்கி வச்சுருந்தேன், எக்ஸிட் ஆகிட்டாங்க. இந்த மீடியாவில் கடன் ஓவராக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி நம்மளை பயமுத்தி வெளியாகிடுச்சு. அப்படியே டிவிடெண்ட் வாங்கின டிவிடெண்டோட அப்படியே வெளியில் வந்துட்டேன் இந்த ஸ்டாக்கை. அதுக்கப்புறம் கெயிலு. கெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நல்ல ஒரு அருமையான ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க நமக்கு. நல்ல ஒரு டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக்கு. நான் அப்படியே ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கேன் உள்ள. அருமையான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஒரு பேட் நியூஸ் தான் அதுவும் சொல்லலாம். இன்றைக்கி ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ்டி டிமாண்ட் நோட்ஸ் வந்திருக்கு. இது ஒரு பேட் நியூஸ்னு சொல்லலாம். ஆனால் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா ஸ்டாக்குமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி இன்றைக்கி ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. இன்னும் கூட டவுன் வந்துச்சுன்னா ஒரு அருமையான சான்ஸாக இருக்கும் நமக்கு லாங் டேர்முக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹொனாசா.
Consumer இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதை வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு வந்து ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு. நல்ல ஒரு அருமையான ஒரு குட் நியூஸ் இந்த ஸ்டாக்குக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சியாண்டு வந்து பார்த்தீங்கன்னா அபுதாபி பேசிட்டு ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க மிடில் ஈஸ்டில் ஆப்ரேஷனுக்காண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸு. ஏன்னா மிடில் ஈஸ்டில் வந்து நிறையா ஒரு பிஸ்னஸ் நடக்கும் இவங்களுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குட் நியூஸ் சியாண்டுக்கு. ரொம்ப ஸ்டாக் என்னமோ அடியில் தான் கிடக்கு, நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி சார்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக் ஒன்று ஐட்ரா அஸ்ட்ரா மைக்ரோவோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான கம்பெனி சொல்லலாம். டிஃபென்ஸில் ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குங்க. நூற்றி எழுபத்தொரு கோடி நூற்றி எழுபத்தொரு கோடி ஆர்டர் கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு கம்பெனிங்க. மேலே தான் ட்ரேட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாக் வாட்சஸில் வச்சுருக்கேன். இங்கே சான்ஸ் கிடச்சி அந்த டைமில் நமக்கு காசு கிடைக்கும், நல்லா வாங்க முடியல. இது ஒரு டபுள் டாப் மார்க்கே போட்டு பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸ்லோ மூமெண்டம் இந்த ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா ஒரு வெஜ்ஜு பேரல் சேனலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா ஒரு அருமையான சான்ஸாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா GK energy. இந்த ஸ்டாக் வந்து நம்ம நூறுரூபாயா இரநூறுபாயில் உள்ள இதில் லிஸ்ட்டில் நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டாக்குங்க அடிக்கடி ஆர்டர் கிடைச்சிருக்குங்க. நல்ல ஸ்டாக், நல்ல ஒரு டவுன் டவுன் தான் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தாறு கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு ஆர்டரு சோலார் பம்புக்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்டோடைய எல்லா இதுவும் பண்ணுறாங்க ப்ராஜெக்ட்டு. நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கை ஃபுல் ரிவ்யூ பார்த்துருக்கோம். வீடியோ பல வீடியோ இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐபிஓ வந்துலேருந்து ஒரு அப்மூ, அதுக்கப்புறம் நல்ல ஒரு டவுனும், இப்போ ரெண்டு மூணு நாளாகவே நல்லா டவுனுங்க. இது அப்மூங்க, நல்ல ஒரு க்ரீன் கேண்டில். எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள், பதினேழு பர்சன்டேஜ் ஏறிச்சு ரெண்டு நாள்லையே. இந்த ஸ்டாக்கை வந்து வாட்சஸில் வச்சு அனலைஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு அருமையான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா சக்தி பம்பு. சக்தி பம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதே வந்துருச்சு, ஆனால் கவர் பண்ணல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அருமையான ஒரு சோலார் பம்பு ஆர்டர். இந்த கம்பெனிக்கு ஒரு சோலார் பம்பு ஆர்டர் தான் கிடச்சிருக்கு. ஆமாம், நல்ல ஒரு ஸ்டாக்கு, நல்ல ஒரு ஆர்டரு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் வந்து பன்னெண்டு பெர்சன்டேஜ் பதினாலு பெர்சன்டேஜ்க்கு மேலே நல்ல ஒரு அப் மூங்க. அருமையான ஒரு ஆர்டரு. முக்கியமான தகவல் நிறையா பார்த்துருக்கோம், நிறையா ஆர்டர் பார்த்துருக்கோம். அது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு வாசிச்சில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது இந்த நம்ம ஸ்டாக்கை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸுங்க மார்க்கெட்டு. இங்கே பார்த்தா தெரியும், சக்தி பம்பு, அதுக்கப்புறம் பிஎஸ்சி ரேட் எல்லாமே, ரயில்டெல்லு, ஏஞ்சல் ஒன்று, ஹைனஸோட இன்றைக்கி மூணு பர்சன்டேஜ்க்கு மேலே நல்ல ஒரு அருமையான அப்மூ. NBCC எல்லாமே ஓரளவுக்கு நல்லா அப்மூங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜிபிடி இன்ஃப்ரா இன்றைக்கி கொஞ்சம் ஆட் பண்ணேன். அந்த இபேக்கு இந்த கம்பெனியை கொஞ்சம் இன்றைக்கி வாங்கினேங்க. அதுக்கப்புறம் டைம் டெக்னோ, நம்மளுடைய லிஸ்ட்டில் உள்ள டைம் டெக்னோ அதையும் கொஞ்சம் இன்றைக்கி ஆட் பண்ணேன். இந்த கம்பெனி நல்லா அருமையான கம்பெனி. அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது நமக்கு எங்கே வாய்ப்புகள் இருக்கோ நமக்கு தெரிஞ்ச ஸ்டாக்கில் அங்கே தான் நம்ம ஆட் பண்ணணும். நம்ம தெரியாத ஸ்டாக்கில் போய் என்றைக்குமே நம்ம வந்து விழுந்துடக்கூடாது. நம்ம நல்லா வா நம்ம கண்டினியூவாக நம்ம வாட்ச் பண்ணுற ஆர்டர் கிடைக்கிற ஸ்டாக்கில் தான் நம்ம இது பண்ணணும். பிளாக் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணு பெர்சன்டேஜ் டவுனுங்க.
வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம். வாய்ப்பு கீழே வந்துச்சுன்னா கொஞ்சம் என்ட்ரு ஆகலாம். ஸ்கை கோல்டும் இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணாங்க வாங்குறதுக்கு, அந்த டைமில் கேபிட்டல்னால வாங்க முடியல. இதுவும் கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னா நல்லாயிருக்கும் ஸ்கை கோல்டு. ஆமாம், பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆனந்த்ராஜ் நம்ம ட்ராக் பண்ணுற ஸ்டாக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெர்சன்டேஜ் டவுன் அந்த ஏரியாவில் தான் இருக்குது. அக்காமுலேஷன் ஏரியாவில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேஆர் கன் இது இந்த ஸ்டாக்கு சிடிஎஸ்எல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வருவானா அதுங்க சிடிஎஸ்எல் வந்தால் தாங்க வாங்கலாம். இப்போ பாருங்க ஹையில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட கீழே இறங்கினா தான் நல்லாயிருக்கும் நமக்கு லாங் டேர்முக்கு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு பெர்சன்டேஜ் தான். கொஞ்சம் கீழே இறங்கி ஒரு முப்பது பெர்சன்டேஜ் மேலே நமக்கு டவுன் கொடுச்சுன்னா இங்கெல்லாம் சான்ஸை விட்டாச்சு. பார்ப்போம். அவன்டெல் அவன்டெலுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் சான்ஸ் கொடுக்க மாட்டேங்குது. பார்ப்போம், ரீடெஸ்ட் பண்ண வருதுன்னு நினைக்கிறேன் ட்ரெண்ட் லைனை. ஆமாம், அவ்வளோதாங்க. நிறைய எல்லா தகவலும் முக்கியமான தகவல் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக செல்லிங் தாங்க. அதனால் வந்து இன்றைக்கி கூட ஒரு மூவாயிரத்து கோடிக்கு மேலே செல் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம telegram குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஆமாம், எஃப்ஐ வந்து பையிங் வந்தால் தாங்க ஒரு ஸ்டாக் மூவ்மெண்ட் நல்லாயிருக்கும். மிட் கேப்பு ஸ்மால் கேப்பு எல்லாமே நல்லா பறக்கும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வே. ஏன்னா டிஐ மட்டும் வாங்கிட்டே இருந்தால், ஒன் சைட்லேயே வாங்கிட்டே இருந்தால் என்னங்க பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினா மட்டும்தான் நல்ல ஒரு அருமையான மூவ்மெண்ட்டம் கிடைக்கும். எஃப்ஐ டேட்டா பாருங்கள், கண்டினியூவாக செல்லிங் தான். இந்த மாதம் டிசம்பர் மாதத்துலேருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து ஒரு நாளோட க்ரீன் கிடையாதுங்க. பதினெட்டாயிரம் கோடிக்கு மேலே செல் பண்ணி முடிச்சிருக்காங்க. டிஐ ஒன் சைடே வாங்கிட்டு இருக்காங்க, எஃப்ஐ ஒன் சைடே செல் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஐயும் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தாங்க மார்க்கெட்டு நல்லா ஒரு ஃபர்தராக ஒரு புல் பேக் வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சைடு வேல தான் இருக்கும். பார்ப்போம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டாக் ஏறுது, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டாக் இறங்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கோல்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்சன்டேஜ் மேலே இருந்துச்சுங்க. ஆல் டைம் ஹை கிட்ட நிற்கிது கோல்டும். வாங்கியிருக்கலாம், அந்த ஏரியாவில் வாங்கியிருந்தால் நல்ல ஒரு ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். நான் கொஞ்சம் கீழே வரும், கொஞ்சம் சான்ஸ் கிடைக்கும் பார்த்தேன். அது நம்ம சான்ஸ் கிடைக்கல. சில்வரும் ஆல் டைம் ஹையை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணிருச்சு. ரெண்டுமே அருமையான ரிட்டர்னுங்க. கோல்டு சில்வர் ரீசெண்டாக நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பத்தாயிரம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே. அதான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனுக்கு வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல ஒரு டவுன் வந்துச்சுன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் மேலே வந்துச்சுன்னா வாங்கிடணும். பார்ப்போம், சான்ஸ் கிடைக்கும், நமக்கு கிடைக்காம போகாது, கண்டிப்பாக கிடைக்கும். பார்ப்போம் என்ன பண்ணுதுன்ட்டு. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் போய் சேரட்டும். நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் Subscribe பண்ணி மோட்டிவேஷன் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.